ஹீலர் உபைது ரஹ்மான், செங்கல்பட்டுலேருந்து பேசுகிறேங்க. நோய்கள் தானாக உருவாக்கப்பட்டதா இல்லை தானாகவே வந்ததா? நிச்சயமாக நோய்கள் உருவாக்கப்பட்டதுதான். எப்பொழுது நம்ம இந்த நவீன அறிவியல் மருத்துவமனைக்கு செல்ல ஆரம்பித்தோமோ அன்றையிலிருந்து நீங்கள் எல்லா நோயையும் கண்டுபிடித்தாலும் கண்டுபிடித்த நாளிலிருந்து மரணிக்கிற வரைக்கும் அந்த நோய்க்கு நீங்கள் மருந்து சாப்பிடுகிறீர்கள். அப்போ உங்கள் நோய் உருவாக்கப்பட்டதுதான் என்பதை அர்த்தம். சரிங்க. இதே நமக்கு இந்த அறிவியல் இல்லாத காலங்கள், மருத்துவம் இல்லாத காலங்களில் நமக்கு ஏதாவது ஒரு நோய் இவ்வளோ தாக்கம் ஏற்பட்டதா என்பது இல்லை. அதே போல் இன்னும் நோய் உருவாக்கப்பட்டதுக்கு இன்னொரு அர்த்தமும் இருக்குது. நம்மளுடைய வாழ்க்கை முறை, உணவு முறை சொல்கிறேன்ல, இது எல்லாமே சீர்குலைந்து விட்டது. இதுதான் ஒரே வழியில் சொல்லணும்னா, நம்ம பூமியை சார்ந்த உணவுகளை தவிர்த்து பிற பேக்கெட்டில் அடைக்கப்பட்ட செயற்கையான உணவுகளை அதிகமாக சாப்பிட்றோம்னு வச்சுக்கோங்களேன். இதனால தான் நமக்கு நோயும் உருவாக்கப்பட்டது. இதனால தான் நோய் உருவாக்கப்படும் போது அந்த நோய்க்கு மருத்துவம் அதே கார்ப்பரேட் வழியில தான் நம்ம தேடுறோம். அதனால தான் நம்ம நிரந்தரமான நோயாளியவே வாழ்கிறோம்.